அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ரெண்டு நிமிட வஜீஃபா, அதுவும் நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள், நிறைய விதமான தேவைகள் இருக்குது. தேவை இல்லாத மனுஷங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதில் நிறைய பேர் அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சு அல்லாஹ்வை சார்ந்து நம்ம அந்த தேவைகளை நிறைவேற்றிட்டு இருக்கோம். சிலர் அதுவும் கூட தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன அமலானது நம்முடைய வாழ்வை கூட மாற்றி அமைக்கும். இன்றைக்கி அப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதேனும் அவசர தேவை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு இந்த அமலை முடியுங்க. நம்ம நிறைய விதமான அமல்கள் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம், நிறைய அமல்கள் நம்ம எல்லோருமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் ரொம்ப எது ஈஸி அப்படின்னு நம்ம பார்ப்போம். ரொம்ப இலகுவாக எது இருக்குது, ரொம்ப சின்ன ஒரு திக்ரு ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா அமல்களையும் விடவும் தொழுகை அப்படிங்கிற ஒரு இபாதத்து இருக்கு இல்லையா, அதுக்கு கூடுதலான மதிப்பு இருக்குது. ஏன்னா அதை வந்து ஒரு நிலையில இருந்து நம்ம செய்வோம். இப்போ தஸ்பீஹ் ஓதும்போது நம்முடைய எண்ணங்கள் எங்கே வேணாலும் போகும். ஆனால் நம்ம தொழும்போது இல்லை, நம்ம தொழுதுகிட்டு இருக்கோம் தொழுதுகிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்மளுடைய மைண்ட் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால தான் எப்பவுமே நமக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குது அப்படின்னா ஒழு செஞ்சுட்டு ரெண்டு ரக்கா தொழுது அல்லாஹ்விடத்தில் கேட்டாலே நமக்கு கிடைச்சி போயிடும். ஆனால் இன்றைக்கு நம்மள பலரும் இதை செய்யறது கிடையாது. திக்ரா இருந்தால் ஒரு இடத்துல உட்காந்து ஓதிக்கலாம், நம்ம எந்த இடத்துல இருந்து வேணும்னாலும் ஓதிக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். தொழுகை அப்படிங்கிறது நம்ம நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு ஒரு நிலையில் ஒரு இடத்துல உட்காந்து நம்ம அதை செய்யணும் அப்படிங்கும்போது நமக்கு அதில் சில விதமான கஷ்டங்கள் ஏற்படும். இதனால தான் தொழுகையின் பக்கம் நம்ம நிறைய பேர் போகிறதில்ல. ஆனால் தொழுகைக்கு அல்லா தஆலா நிறைய சிறப்புகளை கொடுத்துருக்குறான். தொழுகையில் நம்ம போய் நிற்கும் போது நம்ம தலையில் நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய கவலைகள், நம்முடைய சோதனைகள், நமக்கு தேவையானது எல்லாமே ஒரு மூட்டை போல தலையில் நிற்குமா. நம்ம ருக்கு செய்யும்போது அந்த மூட்டையிலேருந்து கொஞ்சம் கீழே விழுமா. நம்ம சஜிதா செய்யும்போது முழுசாவே அந்த மூட்டையிலேருந்து கீழே விழுந்துருமா. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. இது எல்லாமே ஹதீஸில் வந்திருக்கு. அப்போ தொழுகையை ரெண்டு ரக்கா தொழுதோம் அப்படின்னா நம்மளோட அத்தனை பிரச்சனையுமே நீங்கிரும். ஆனால் இன்றைக்கு நம்மள யாருமே இதை கையில் எடுக்கிறது இல்லை. ஐந்து நேரம் அல்லாஹ் தஆலா கடமையாக்கிய தொழுகையை தொழுகிறதே பெரிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது தேவைகள் அப்படிங்கும்போது எப்படி நம்ம வந்து விரைய முடியும்? ஆனால் ரெண்டு ரக்காத்து உங்களுக்கு அவசர நிலை அப்படின்னா தொழுது பாருங்க. இது என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து பலன் கண்டுக்கிட்டே வந்துட்டுருக்கேன். இன்றைக்கி கூட எனக்கு ஒரு பெரிய தேவை. சுபஹானல்லாஹ், ஒரு காலையில் ஒரு பத்தரை இருக்கும், அவசரமாக தொழுதேன். அல்லாஹ் தஆலா எனக்கு அதை அப்படியே முடிச்சு கொடுத்துட்டான். அதனால் உங்களுக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் சரி, ரெண்டு ரக்காத் சலாத்துல் ஹாஜத் தொழுதுருங்க. பணம் சார்ந்த விஷயமா இருந்தது அப்படின்னா பரக்கத் நஃபில் தொழுதுருங்க. உங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா தௌபா நஃபில் தொழுதுருங்க. இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களா, அல்லாஹ்விடத்தில் அதை தெரியப்படுத்துகிற விதமாக சுக்ரியா நஃபில் தொழுதுருங்க. உங்களுக்கு அல்லாஹ் மேலும் மேலும் கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்றைக்கு அப்படி தான் நான் ஒரு ரெண்டு ரக்காத் தொழுகையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சலாத்துல் ஹாஜத் ரெண்டு ரக்காத் அப்படின்னு நீங்கள் எப்பவும் போல் எப்படி தொழுவீங்களோ, ஃபஜர்லாம் நீங்கள் எப்படி தொழுவீங்களோ அதே போல் நீங்கள் தக்பீர் கட்டி என்ன சூறா ஓத பிடிக்குமோ அந்த சூறா ஓதி தொழுது முடிச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் மூன்று முறை சொல்லுங்கள். அது என்ன வார்த்தை? யா அபசர நாலிரீன வயா அஸ்ம அசாமிஈன வயா அஸ்ர அல் ஹாபிசீன இக்லி ஹாஜதி. இதனுடைய பொருளை கவனிங்க. பார்க்கக்கூடியவர்களில் மிக்க பார்க்கக்கூடியவனே, கேட்கக்கூடியவர்களில் மிக்க கேட்கக்கூடியவனே, கட்டுப்படுத்தக்கூடியவர்களில் மிக்க விரைவானவனே, என் தேவையை நிறைவேற்றுவாயாக. அவ்வளோதான். இதை நீங்கள் மூன்றே மூன்று முறை சொல்லிட்டு உங்களுக்கு தேவையானதை எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி கேளுங்க. இதை விட சிறந்த அமல் உங்களால் செய்ய முடியாது. ஏன்னா இதில் ஒரு சிறந்த ஒரு தொழுகையும் நம்ம தொழறோம். அது மட்டும் இல்லை, அல்லாஹ்வை எப்படி அழைத்தால் நமக்கு பதில் தருவானோ அப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி அல்லாஹ்வை புகழ்கிறோம். நீ தான் செவியே இருக்கிறதுல சிறந்தவன், நீ தான் என்னை பார்க்கறதுல சிறந்தவன், நீ தான் பிரச்சனைகளை தீர்க்கறதுல ரொம்ப விரைவானவன், ரொம்ப சீக்கிரமாக செயல்படக்கூடியவன். அப்போ என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்று. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. எனவே உங்களுக்கு ஏதேனும் அவசர தேவை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த தொழுகையையும் திக்ரையும் நீங்கள் கையில் எடுங்க. வெறும் ரெண்டு நிமிடம் போதும், அல்லாஹ்விடமிருந்து பதிலும் உதவியும் ஓடோடி வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான ஒரு தொழுகையும் திக்ரும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப். எனவே இந்த கிதாப் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அல்லது சதக்காவாக கொடுக்க நீங்கள் விரும்புகிறீங்க அல்லது ஒரு நல்ல காரியத்துக்காக நீங்கள் கொடுக்க விரும்புகிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சாலும் நீங்கள் இதே நம்பரில் வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.